பாராளுமன்ற வளாகத்தில் அரசியல் சட்ட தந்தையின் திருவுருவ சிலையினை அகற்றலாமா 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 அகற்றலாமா? கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். அண்ணலின் திருவுருவ சிலையை உடனடியாக பாராளுமன்ற வளாகத்தின் பாராளுமன்ற வளாக மையத்தில் எதிரிலே வைத்துவிடு. அவமதிக்காதே அவமதிக்காதே, அரசியல் சட்டத்தை அவமதிக்காதே, அவமதிக்காதே அவமதிக்காதே, அரசியல் சட்டத்தை அவமதிக்காதே. வேஷம் போடாதே வேஷம் போடாதே, வேஷம் போடாதே வேஷம் போடாதே. அரசியல் சட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு வேஷம் போடாதே வேஷம் போடாதே. கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக வைத்துவிடு. பாராளுமன்றத்தின் எதிரி அரசு, பாஜக அரசு, அம்பேத்கரின் வாதிகள் நாங்கள், அம்பேத்கரின் வாரிசுகள் நாங்கள். நியாயம் கிடைக்க வர விடமாட்டோம், நியாயம் கிடைக்க வர விடமாட்டோம். எச்சரிக்கை எச்சரிக்கை, மோடி அரசு, பாஜக அரசு, எச்சரிக்கை எச்சரிக்கை. இந்திய குடியரசு கட்சி எச்சரிக்கை, இந்திய குடியரசு கட்சி எச்சரிக்கை. நிறுவிவிடு நிறுவிவிடு. பாராளுமன்றத்தின் எதிரிலே பாபா சாஹிப் அம்பேத்கரின் திருவுருவ சிலையை உடனே நிறுத்தி நிறுவிவிடு, உடனே நிறுவிவிடு.
போற்றி உயர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறவரும் இந்திய அரசியல் சட்டத்தின் தந்தையாக மட்டுமல்ல, இதுவரையில இந்தியாவில ஜனநாயகம் காப்பாற்றப்படுகிறது என்றால் அந்த ஜனநாயகத்தின் மூளையாக விதையாக விளங்கியவருமான பாபா சாஹேப் அம்பேத்கருடைய திருவுருவ சிலை தில்லி பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தை எதிர்நோக்கி இருப்பதை போல ஒரு கையில் அவருடைய அறிவாற்றலால் உருவாக்கப்பட்ட அரசியல் சட்டமும் இன்னொரு கையினுடைய ஆள்காட்டி விரல் பாராளுமன்றத்தை நோக்கியும் இருப்பதை போல அமைந்து ஒரு எழுச்சியை தருகிற வகையில, நம்பிக்கையை தருகிற வகையில ஜனநாயகத்தின் மகுடமாக விளங்கி கொண்டிருந்த அந்த திருவுருவ சிலையை இன்றைக்கு மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றிருக்கிற பாஜக அரசு, அதனுடைய பிரதமர் மோடி பெரிய அறிவிப்பே இல்லாமல் திடீரென பாராளுமன்ற எதிரில் இருந்த சிலையை அகற்றி அதை கொண்டு போய் பாராளுமன்ற தோட்டத்திலே நிறுவுகிற வேலையிலே முயற்சித்து நிறுவியும் அமைத்து விட்டார்கள். ஆக மிக ரகசியமாக, மிக கமுக்கமாக இந்த பணியை பாஜக அரசு செய்திருக்கிறது. பாராளுமன்றத்தினுடைய இந்த மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றிருக்கிற பிரதமர் மோடி பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே இன்னும் மூன்றாவது முறை பிரதமரான பிரதமர் பாராளுமன்றத்தை சந்திப்பதற்கு முன்பாகவே அந்த சிலையை அகற்றிய பணியை அவர் செய்திருக்கிறார். அதோடு இல்லாமல் அங்கே இருந்த காந்தி சிலை, அங்கே இருந்த சத்ரபதி சிவாஜி சிலை, மூன்று சிலை மட்டும் அங்கே இருந்தது. அந்த மூன்று சிலையுமே அகற்றியிருக்கிறார். ஆனால் பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலைக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அந்த சிலை அன்றைக்கு பிரதமராக இருந்த அன்னை இந்திரா காந்தி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நிறுவப்பட்டது. அந்த சிலை அன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவரால் திறக்கப்பட்டது. ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இறந்து ஒரு ஒன்பதரை ஆண்டு காலம் முடிந்த பிறகு, பத்தாண்டு காலம் கூட முடியல, ஒன்பது ஆண்டுகள் கடந்த பிறகு நேரு அறிவித்ததை போல நேரு அறிவித்தார். ஆனால் அவர் அது செய்யவில்லை. அவருடைய மகள் மறைந்த திருமதி இந்திரா காந்தி அந்த சிலையை அங்கே வைத்தார். நேரு அவர்கள் இறந்தபோது சொன்னார், சிலை வைக்க வேண்டும் என்று சொன்னபோது சொன்னார், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவின் சமூக புரட்சியின் சின்னம் அப்படின்னு சொன்னார். Symbol of social revolt. Nehru சொன்ன வார்த்தை சிம்பிள் ஆஃப் சோசியல் ரிவோல்ட். அந்த சமூக புரட்சியின் சின்னத்தை இன்றைக்கு அந்த இடத்திலிருந்து மாற்றியிருக்கிறார்கள்.
பிரதமராக பொறுப்பேற்பதற்கு முன்னால் தேர்ந்தெடுப்பதற்கு வந்தபோதே மோடி கையில இந்திய அரசியல் சட்டத்தை கொண்டு வந்தார். கையில அந்த புத்தகத்தை கொண்டு வந்து அந்த புத்தகத்தை வைத்துவிட்டு அதற்கு மலரெல்லாம் வைத்து வணங்கி அரசியல் சட்டத்தை வணங்கி அவர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போதே சந்தேகம் வந்தது, என்னமோ செய்ய போகிறார். சரி, இந்த மாதிரியான ஒரு மாதிரி சிலை பாராளுமன்றத்துக்கு எதிரிலே பாராளுமன்றத்தை சுட்டி காட்டியபடி அரசியல் சட்டத்தை ஒரு கையிலே ஏந்தியபடி அமைந்திருக்கிற அந்த நெடிதுயர்ந்த சிலை பாராளுமன்றத்துக்கு முன்னால் மட்டும்தான் இருக்கிறதா? இங்கே தென்னிந்தியாவிலேயே திருவனந்தபுரத்தில் முதல்ல அப்படிப்பட்ட ஒரு சிலை உருவானது. திருவனந்தபுரம் சட்டமன்றத்துக்கு எதிரில் அதே போல ஒரு சிலை இருக்கும். அதற்கு பின்னாலே நீங்கள் கர்நாடகாவில் பக்கத்தில் இருக்கிற பெங்களூருக்கு போனால் பெங்களூரிலே விதான் சௌதாக்கு எதிரிலே விதான் சௌதாவை பார்த்தபடி அரசியல் சட்டத்தை ஒரு கையில ஏந்தியபடி இன்னொரு கையில இந்த பாரா சட்டமன்றத்தை சுட்டி காட்டியபடி இருக்கும். அப்படிப்பட்ட சிலைகள் இந்தியா முழுமையிலும் இருக்கும், பல இடங்களிலே இருக்கும், பல பகுதிகளிலே இருக்கும். ஆனால் இன்றைக்கு மோடி இந்த சிலையை அகற்றுவதனுடைய நோக்கம் அவருக்கு பாராளுமன்றத்தில் நுழைகிற போதே ஏதோ ஒரு தாக்கம் அவரை, ஏதோ ஒரு சக்தி, நாம் இந்த ஜனநாயகத்துக்கு எதிராக நடக்கிறோம், இந்த அரசியல் சட்டத்துக்கு எதிராக நடக்கிறோம் என்கிற உணர்வை அவருக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஆகவே முதல்ல இந்த சிலையை எடுக்க வேண்டும் என மாற்றி அமைத்திருக்கிறார். மோடியும் வந்து ஒரு சிலை பாராளுமன்றத்தில் வைத்திருக்கிறார். அந்த சிலை எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஏதோ ஒரு சாமியாருக்கு வைத்த சிலை போல உட்கார்ந்து அவர் கால் மேல் கால் போட்டு கொண்டு உட்கார்ந்து அவர் ஓய்வே எடுக்காதவர். நாலு ஆண்டு காலம் பத்து மாதம் தன்னுடைய உடல் வலி எதையும் பொருட்படுத்தாமல், உண்ணாமல், உறக்கம் கொள்ளாமல், தன்னுடைய நோய்களை பொருட்படுத்தாமல் இந்த அரசியல் சட்டத்தை உருவாக்கினார். ஆகவேதான் மோடியினுடைய தாத்தா அமைப்பான இந்து மகா சபை அது அவருக்கு எதிர்வைத்துக் கொண்டே இருக்கும் என்று நினைக்கிறேன் மோடிக்கு. இன்னும் மோடியினுடைய தாத்தா அமைப்பு இந்து மகாசபை. அந்த இந்து மகாசபை பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு பாராட்டு விழா நடத்துகிற போது அவர் அரசியல் சட்டத்தை சமர்ப்பித்த கடைசி நாளன்று பாராட்டு விழா நடத்துகிற போது ஒரு வார்த்தை சொன்னது. என்ன வார்த்தைன்னா, இதுவரையில இந்தியாவை மனு தர்மம் ஆண்டது, இனிமேல் இந்தியாவை பீம் தர்மம் ஆளும். இனி இந்த பீம் தர்மம் ஆளும், பீம் தர்மத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக மோடி இதை செய்திருக்கிறார். தமிழ்நாட்டு மண், தம்பே தமிழ்நாட்டு அம்பேத்கரிய மண், தமிழ்நாட்டு இந்திய குடியரசுக் கட்சி எப்படிப்பட்ட அமைப்பென்றால், இந்தியாவில பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு மகாராஷ்டிராவுக்கு அடுத்தபடியாக எங்கே சிலை உருவாக்கப்பட்டது என்றால் இந்தியாவிலே தான், தமிழ்நாட்டிலே தான். இரண்டாவது சிலை இந்தியாவிலே இரண்டாவது சிலை எங்க உருவானதுன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் ஐம்பத்தி ஆறு டிசம்பர்ல இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலயே ஏப்ரல் பதினாலாம் தேதி புழல்ல, சென்னை மாநகரத்தினுடைய புழல்ல இந்தியாவினுடைய இரண்டாவது சிலை உருவானது பாபா சாஹேப் அம்பேத்கர். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஆயிரத்துக்கு மேற்பட்ட அம்பேத்கர் சிலைகள் இருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல. பெருந்தலைவர் காமராசருக்கு இல்லை, பேரறிஞர் அண்ணாவுக்கு இல்லை, காந்திக்கோ நேருக்கோ கூட இல்லை. தமிழ்நாட்டிலே ஆயிரக்கணக்கான சிலை ஒரு தேசிய தலைவருக்கு அமைந்திருக்கிறது என்றால் அது எங்கள் வணக்கத்திற்குரிய தலைவர் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு மட்டும்தான். ஆக இந்த மண் அம்பேத்கரிய மண். இந்த மாவட்டம் பனிரெண்டு உயிர்களை பறிகொடுத்து அம்பேத்கர் மாவட்டமாக இந்தியாவிலே மலர்ந்தது. பன்னெண்டு உயிர்களை பறிகொடுத்து, ஒன்றல்ல இரண்டல்ல, துப்பாக்கி சூட்டிலே இருந்து விபத்திலே இருந்து பனிரெண்டு உயிர்களை பறிகொடுத்து இந்த மாவட்டம் இந்தியாவிலே அம்பேத்கர் மாவட்டமாக முதல்ல மலர்ந்தது. அப்படிப்பட்ட மண், இந்த மண்ணிலே இருந்து சொல்கிறோம், மோடி அவர்களே, நீங்கள் இந்த திட்டத்தை கைவிட்டு ஏற்கனவே இருந்த இடத்திலேயே சிலையை நிறுவ வேண்டும். இது உங்களுடைய வாடிக்கையான ஒரு ஒன்றொன்றுக்கும் பாரம்பரியம் பேசுறீங்க. ஆ எப்பவோ பல்லாயிரம் ஆண்டு ஆண்டு காலத்துக்கு முன்னால ராமர் இங்கதான் பிறந்தார், இதே இடத்துல தான் பிறந்தார் ராமர், இதை நாங்க விட மாட்டோம். யார் இப்ப நாங்க விட்டுருவோமா? நாம் அதை அனுமதிப்போமா? நாம் ஏற்றுக்கொள்வோமா?
மக்கள்
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு, லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு, புராணம் சொல்றபடி பார்த்தா லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு, கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால பிறந்தது இங்கதான் ராமர் பிறந்தார்.
மக்கள் மக்கள் கேளாது.
அதனால இங்கதான் கோயில் கட்டணும்னு சொல்றது. உங்களுக்கு நீங்க அன்னைக்கு அறுபது ஆண்டு காலத்துக்கு முன்னால வச்சு அறுபது எண்பது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி ஆறுனா நீங்க எத்தனை ஆண்டு காலம் போனது?
அப்படியே உள்ள விடு, அப்படியே உள்ள விடு, அப்படியே உள்ள
அறுபது ஆண்டு காலத்துக்கு முன்னால வச்ச சிலைய நீங்க பள்ளிக்கூடத்துல படிச்சு இருக்கிறப்போ வச்ச சிலைய இன்னைக்கு இதை மாத்தி வைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நாங்க அனுமதிப்போமா? உங்க நியாயப்படியே எங்களுக்கு நியாயமாவது? உங்களுக்கு ஒரு சட்டம், எங்களுக்கு ஒரு சட்டம், உங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதியா?
சார், இப்போ இங்கே இருக்கிற கவர்னர் வந்து திருவள்ளுவருக்கு காவி உடை அணிஞ்சு பார்க்குறாரு. இப்போ அவங்க சார்பில் இருக்கிற பிரதமர் மோடி வந்து அம்பேத்கர் சிலை எடுக்க முயற்சிக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த நாடே காவிமயமாக வேண்டும் என்பது மோடி, பாஜக, ஆர் எஸ் எஸ், பஜ்ரங் தள், சங் பரிவார், சனாதன அமைப்புகளுடைய எண்ணம், அவருடைய நோக்கம் இந்த நாடே காவி ஆகணும்னு. அதனால்தான் இப்பவும் இந்த முப்பது மந்திரி பேர்ல முப்பது பேர்ல எத்தனை பேர் காவி உடை போட்டிருக்காங்க பாத்தீங்களா?
முப்பது மந்திரிகள்ல மத்திய அமைச்சர்கள்ல எத்தனை பேர் காவி உடை தரித்துக் கொண்டிருந்தார் பாத்தீங்களா? காவிமயமாக வேண்டும் என்று அவருடைய எண்ணம்.
அப்படின்னா சிவாஜி சிலையை அகற்றிருக்க வேண்டியது இல்லையா சார்? நீங்க சொல்ற கோட்பாட்டின் பிரகாரம் பார்த்தா அவங்க காவி உடைய நிறுவனம்னா
நீங்க சிவாஜி சிலை ஒரு பாரம்பரிய சிலை, அவர் நாங்கள் எடுத்து அதுல வேற, அது நாங்கள் வந்து நியாயம்னு சொல்லலை.
அதையும் சேர்த்து தானே அகற்றிருக்காங்கன்னு சொன்னீங்க.
காந்தி சிலை அது நாங்கள் அது வந்து அது நாங்கள் வந்து நியாயம்னு சொல்லலை. ஆனால் இவர்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு பாபா அம்பேத்கருக்கு இருக்கிறது. நீ ஏன் தானே இப்ப கொண்டாந்து பிரதமரா தேர்ந்தெடுக்கிறப்ப அரசு சட்டத்தை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பொட்டு வச்சு பூ வச்சு வணங்கி பிரதமரா தேர்ந்தெடுக்கிற இடத்துல எதுக்கு கொண்டு வந்து வச்சீங்கல்ல? அப்ப இந்த நாட்டுல அரசியல் சட்டம் என்பது மகத்தானதல்ல. நீங்க அமெரிக்கால போய் அமெரிக்கானுடைய அரசியல் சட்ட தந்தை தாமஸ் ஜெபர்சன், தாமஸ் ஜெபர்சன் சிலையை பாருங்க. தாமஸ் ஜெபர்சன் சிலை எவ்வளவு உயரம் தெரியுமா?
ஊத்து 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 அப்படியே என்ன பண்ணுறது?
அதே உயரத்துல அமெரிக்காவில் வாழ்கிற இந்தியர்கள் எப்படி தாமஸ் ஜெபர்சனுக்கு அமெரிக்கால வந்து அரசியல் சட்ட தந்தை, அமெரிக்க அரசியல் சட்ட தந்தை தாமஸ் ஜெபர்சனுக்கு எப்படி சிலை இருக்கோ அதே மாதிரி அமெரிக்க வாழ் இந்தியர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டதுனால இன்றைக்கு அதே மாதிரியான ஒரு சிலைய அமெரிக்க அரசுடைய ஒப்புதலோட இந்தியர்கள் அங்க வச்சிருக்காங்களே, இடம் கொடுத்திருக்க அமெரிக்க அரசு.
ஒரு பக்கம் கை தெரிந்தண்ணா.
பக்கத்திலே ஒரு பெரிய கார்டனை போட்டு அதே உயரத்துல இந்தியாவில கூட வந்து அவ்வளவு உயரமான சிலை கிடையாது. அம்பே பாபா சாஹேப் அம்பேத்கர் உயரமான சிலை அமெரிக்கால வச்சிருக்காங்களே, எங்கள் நாட்டின் அரசியல் சட்ட தந்தைன்னு
சரி, நீ மட்டும் திரும்ப, நீ மட்டும் திரும்ப, நீ மட்டும் திரும்பண்ணா. என்னண்ணா? அப்படியே திரும்ப, லோகோ மட்டும் லோகோ தூக்கு.
வச்சிருக்காங்களே. அப்போ நாங்கள் இவ்வளவு விழிப்போடு இருந்து எப்படி இதை அனுமதிக்க முடியும்? என்ன சொன்னாங்க? நீங்க அமெரிக்கா தாமஸ் ஜெபர்சனையா கூப்பிட்டாங்க, இங்கிலாந்துக்கு அரசியல் சட்டத்தை எழுதினவர் தானே முதல்ல கூப்பிட்டாங்க. இந்தியாவுக்கு இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை எழுதுறதுக்கு யாரை கூப்பிட்டாங்க? இங்கிலாந்துடைய சட்டத்தை எழுதினவர் தான் கூப்பிட்டாங்க. அதுக்குள்ள இவங்களே பேசுனாங்க, ஐயோ நம்ம அவரை கூப்பிட்டு பேச எழுத வச்சா சுதந்திரம் வாங்கி சுதந்திர நாட்டுல ஒரு அரசியல் சட்டத்தை எழுதுறதுக்கு கூட இந்த நாட்டுல தகுதி இல்லையா என்ற கேள்வி எழுத பின்னால தானே இவரை வந்து அப்புறம் கூப்பிட்டாங்க, நீங்க தான் வரணும்னு.
சார், அப்ப நீங்க சொல்ற சார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உங்க கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன சார்?
டேய், மேல தூடு லோகோ.
நாங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்தோம், இப்போதும் ஆதரிப்போம்.
இப்போ அதிமுகவும் அமமுகவும் இணையத்துக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு. அதே போல பாத்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி ஒன்றை சொல்றாரு அதிமுகல.
அது இருங்க.
அதுக்கு வந்து இவரு ஜெயக்குமார் வந்து அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அதிமுக அதுக்கு சம்மந்தம் இல்லைன்றாங்க. இப்படி அவங்களுக்குள்ளே ஒரு குளறுபடி நிலவரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க அதிமுக?
ஆனா ஒரு செய்தி எல்லாரும், நாங்க எப்படி அம்பேத்கரிய சக்திகள் எல்லாம் இந்தியாவில் ஒருங்கிணைய வேண்டும், அம்பேத்கரிய தொண்டர்கள் எல்லாம் இந்தியாவிலே ஒருங்கிணைய வேண்டும், அம்பேத்கரிய கொள்கையாளர்கள் எல்லாம் இந்தியாவிலே ஒன்றிணைய வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதை போல அதிமுக தொண்டர்களும் அதை விரும்புகிறார்கள் என்பது மறைக்க.